அகிம்சைனா என்னன்னாக்கா வன்முறை இல்லாமல் இருக்கிறது, அப்படி தானே? வன்முறை இல்லாதது தான் அகிம்சை. இம்சைனா வன்முறை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வடமாநில சொல்லாதான். சரி, அகிம்சைனா என்னென்னா உண்மையான அகிம்சை எங்கேருந்து ஆரம்பிக்குன்னா கெட்ட வார்த்தை போடாமல் இருக்கிறதுலேருந்து தான் ஆரம்பிக்குது. கெட்ட வார்த்தைங்கிறது வந்து சொல் வன்முறை. வார்த்தைகளே நம்ம வன்முறையாக பயன்படுத்துகிறோம்னு அர்த்தம். ஏன்னா வந்து நம்ம வந்து வன்முறைங்கிறது அடிதடி வன்முறை, உடல் வன்முறை அது இருக்குது, உடல் அடி வன்முறை எல்லாம் இருக்குது. அது மாதிரி சொல் வன்முறை இருக்குது. இப்போ உடலடி வன்முறை இது வந்து எளிதாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வன்முறையிலேருந்து நீங்கள் முற்றிலும் விடுபட்டால் தான் நீங்கள் அகிம்சை என்கிற அந்த பண்பிற்கு நீங்கள் தகுதியானவர்கள் என்று பொருள். அகிம்சை, நீங்கள் கெட்ட வார்த்தை போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சொல் வன்முறை. அது நீங்கள் வந்து மற்றவர்களை வந்து தாக்குவதற்கு வன்முறையை கையாளுகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அது அகிம்சைனா என்னென்னா நீங்கள் சொல் வன்முறை இருக்கக்கூடாது, உடல் வன்முறை இருக்கக்கூடாது. மற்றவர்களை தாக்க வேண்டும், தாக்குதல் நடத்த வேண்டும், மற்றவர்களுக்கு காயங்களை ஏற்படுத்த வேண்டும், மற்றவர்களுக்கு அழிவை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் இல்லாத ஒரு மனநிலை தான் அகிம்சை. அப்படின்னாக்கா சொல் வன்முறையும் இருக்கக்கூடாது, உடல் அடி வன்முறையும் இருக்கக்கூடாது, உடல் வன்முறையும் இருக்கக்கூடாது, சொல் வன்முறையும் இருக்கக்கூடாது. சொல் வன்முறைனா என்னது? கெட்ட வார்த்தை மட்டும் இல்லை, மற்றவங்களை காயப்படுத்துகிற வார்த்தைகளும் இருக்குது. நம்ம வந்து மற்றவங்களை புண்படுத்தணுங்கிற நோக்கத்தில் அதில் கெட்ட வார்த்தைகள் இருக்காது. நம்ம கெட்ட வார்த்தைகள்னு பயன்படுத்துகிறோம், அந்த வார்த்தைகள் வந்து பயன்படுத்தினால இது கெட்ட வார்த்தை. அதே நேரத்தில் வேறு மாதிரியும் மற்றவங்களை புண்படுத்தலாம். வேறு மாதிரியும் அதாவது நல்ல விதமாக அறிவுரை சொல்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தவறுகளை குத்தி காட்டி அவங்களோட வந்து மனசை காயப்படுத்தி அந்த மாதிரி பேசுகிற வன்முறை, அதுவும் வன்முறை தான், சொல் வன்முறை. இதில் வந்து சொல் வன்முறைன்னு ரொம்ப தெளிவாக தெரிகிறது தான் இந்த கெட்ட வார்த்தைகள். அதை வந்து அகிம்சை அப்படிங்கும்போது மற்றவங்கள வந்து நாம் வந்து புண்படுத்தக்கூடாது. அல்லது அறிவுரை சொல்கிறோம், அவங்களுக்கு நல்லது சொல்கிறோன்னு கூட மற்றவங்கள குத்தி காட்டி அதன் மூலம் அவங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறோம், அவங்களுக்கு சிகிச்சை செய்கிறோம். இப்போ சிகிச்சைன்னா என்ன? இப்போ வந்து நம்ம கருத்துக்களை நம்ம சொல்கிறோம், அதனால மற்றவங்களோட மனசு புண்படுது, எங்கள் மதத்தை சார்ந்தவருடைய மனம் புண்படுகிறது அப்படின்னா இது சிகிச்சை இது. ஒரு கருத்து சொல்கிறோம் அப்படின்னா அது குத்த தான் செய்யும், வலிக்க தான் செய்யும். ஆனால் கெட்ட வார்த்தை என்கிற பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இது வந்து சிகிச்சையாக மாறும். நல்ல வார்த்தைகளை சொல்லி ஒருத்தர் திருத்துறது, ஒருத்தரை பற்றி விமர்சிக்கிறதுங்கிறது ஒரு சிகிச்சை. ஆனால் நீங்கள் வந்து வன்முறை, சொல் வன்முறை, கெட்ட வார்த்தை பயன்படுத்துறதுங்கிறது கத்தியை வச்சுக்கிட்டு கிழிக்கிறது, கண்டமானிக்காக இருக்கிறது, அது வந்து வன்முறை. நீங்கள் வந்து மருத்துவரும் கத்தி வச்சுருக்கிறாரு, மருத்துவரும் கத்தி வச்சு அவர் கிழிக்கிறாரு. உடல் எந்த உறுப்பும் பாதிக்கப்படாமல் சிகிச்சை செய்வதற்காக அவர் அறுவை சிகிச்சை செஞ்சு அது வந்து பண்ணுறாரு. அப்போ அது கத்தியை எடுத்து கிழிச்சிட்டாலே அது வந்து வன்முறை ஆகாது. அது எடுக்கிறவங்க கையில் பொறுத்து இருக்குது. உங்கள் நோக்கம் என்னவாக இருக்கிறது? பாதுகாக்க வேண்டும் என்று அந்த கத்தியை நீங்கள் எடுக்கிற அந்த மருத்துவர்களுடைய வந்து வன்முறையாக, அதாவது சிகிச்சை. மருத்துவர்கள் கத்தி எடுத்தால் அது சிகிச்சைக்காக எடுக்கிறார்கள். பாதுகாக்க வேண்டும், உடலில் உள்ள குறைபாடுகளை போக்க வேண்டும், அதுக்காக வந்து கிழிக்கும்போது வலிக்க தான் செய்யும், ஊசி போட்டால் வலிக்க தான் செய்யும், அது வந்து சிகிச்சை. ஆனால் வந்து சும்மா வந்து ஒருத்தரை மனசை காயப்படுத்தணும், ஒருத்தரை துன்புறுத்தணும், அவங்கள வந்து மேலும் இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து சொற்களையோ அல்லது வேறு வன்முறைகளையோ பயன்படுத்துகிறோன்னா அது அகிம்சை கிடையாது. அப்போ அகிம்சை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, நீங்கள் சொல் வன்முறை இருக்கக்கூடாது. உங்கள்கிட்ட வன்முறை இருக்குதா அப்படின்னா நீங்கள் மற்றவர்கள் மனதை புண்படுத்த வேண்டும், மற்றவர்களை அதாவது காயப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் நீங்கள் பேசுகிறீர்களா? நல்ல வார்த்தைகளை கூட மற்றவர்களை காயப்படுத்துகிற நோக்கத்தில் பயன்படுத்த முடியும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆப்பிளை கூட ஆப்பிள் பழத்தை கூட வச்சு ஒருத்தரோட மூஞ்சில் எறிய முடியும். வேகமாக எறிஞ்சிங்கன்னா அவருக்கு காயம் ஏற்படும், மூக்கு உடஞ்சி போகும். அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு பலாப்பழத்தை தூக்கி ஒரு நடுமண்டையில் போட்டிங்கன்னு வச்சுங்க, பாறாங்கல்ல எடுத்து நடுமண்டையில் போடணுங்கிற அவசியம் இல்லை. பலாப்பழத்தை தூக்கி கூட நடுமண்டையில் போட்டு நச்சுன்னு ஒருத்தரை சாகடிச்சிட முடியும். அதனால் வந்து அது பழம் தானே, அது நம்ம நல்லா நல்ல வார்த்தையும் பயன்படுத்தி நம்ம மற்றவங்களை காயப்படுத்த முடியும். அதனால் வந்து காயப்படுத்துகிற அந்த நோக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். கெட்ட வார்த்தைகளை எந்த நல்ல நோக்கத்துக்காகவும் பயன்படுத்தக்கூடாது. நல்ல வார்த்தைகளை நல்ல நோக்கத்திற்காகத்தான் பயன்படுத்த வேண்டும், கெட்ட நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடாது. அது அப்போ அதுதான் வந்து அகிம்சை என்பது. கெட்ட வார்த்தைகளை நீங்கள் நல்ல நோக்கத்துக்காகவும் பயன்படுத்த முடியாது, கெட்ட நோக்கத்திற்காகவும் பயன்படுத்த முடியாது. நல்ல வார்த்தைகளை நீங்கள் கெட்ட நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தலாம். நல்ல வார்த்தைகளை சொல்லி மற்றவங்களை காயப்படுத்துவாங்க. அது கேட்குறவங்களுக்கு நல்லா தானே பேசுகிறார், கெட்ட வார்த்தையை போட மாட்டேங்கிறாரு, ஆனால் அவர் வந்து மற்றவங்களை குத்தி காட்டுறாரு அப்படின்ட்டு தோணும். அது ஒருவேளை சிகிச்சையாகவும் இருக்கலாம். அல்லது சிகிச்சை அப்படி இல்லாமல் சிலர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அவங்க மற்றவங்கள வன்முறை தாக்கணும், மற்றவங்கள துன்புறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்பாக வன்முறை பயன்படுத்துவாங்க. கெட்ட வார்த்தை போட்டால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், இவர் மற்றவங்கள வேணும்னே வந்து காயப்படுத்துகிறாரு, சரி நல்ல வார்த்தைகளை போட்டு மற்றவங்கள துன்புறுத்துவோம், நல்ல வார்த்தைகளை சொல்லி மற்றவங்கள மட்டம் தட்டுவோம், அல்லது வந்து குத்தி காட்டுவோம், துன்புறுத்துவோம் அப்படின்னு நினச்சிட்டு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. எப்படி ஆப்பிள் பழத்தை தூக்கி ஒருத்தர் மூஞ்சில் எறிஞ்சால் அதுவும் காயம் ஏற்படும். அது மாதிரி தான் இது. அதனால் வந்து சொல் வன்முறை என்பது, அகிம்சை என்பது என்னென்னாக்கா சொல் வன்முறை. நாம் மற்றவங்களுக்கு முதல்ல துன்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. அது மாதிரி மற்றவங்க என்ன தான் நம்மளை துன்புறுத்தினாலும் நம்ம வாயிலிருந்தோ நம்முடைய மனசுலேருந்தோ அந்த கெட்ட வார்த்தை வரக்கூடாது. அதான் வந்து மற்றவங்க என்ன தான் நம்மளை இம்சப்படுத்தினாலும் நாம் வந்து கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. நம்ம நல்ல வார்த்தைகளை சொல்லி புலம்பலாம். நீங்கள் அதுக்காக அமைதியாக இருக்கணும், வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும், அடியை தாங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒருத்தர் அடிக்கிறாருன்னா நீங்கள் அவங்க கையை பிடிக்கலாம், திருப்பி அடிக்காதீங்க, தடுக்கலாம். இல்லை அவர் அருவாள் எடுத்து வெட்டுறாரு, விட்டா நம்மளை காலி பண்ணிடுவாருன்னா அப்போ நம்ம வந்து ஏதாவது நம்மக்கிட்ட ஏதாவது ஆயுதம் இருந்தால் தற்காப்புக்காக நம்ம அவங்கள போட்டு தள்ளலாம் அல்லது வெட்டலாம். அது ஓகே. ஆனால் எப்போதும் நாம் வந்து மற்றவங்கள வந்து எந்த வித காரணமும் இல்லாமல் மற்றவங்கள காயப்படுத்தவோ அழிக்கவோ முற்படக்கூடாது. தற்காப்புக்காக நாம் அதன் அளவுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுகளை நம்ம வந்து எடுத்துக்கலாம், கையில் அந்த உரிமைகளை நம்ம எடுத்துக்கலாம், அது தப்பு கிடையாது.
அதனால் சொல் வன்முறைனா என்ன, அகிம்சைனா என்ன, நம்முடைய பலமே என்னென்னா தமிழர்களுடைய பலம், குறிப்பாக தமிழர்கள், இந்தியர்களோட குறிப்பாக தமிழர்கள் வந்து ரொம்ப மென்மையானவங்க. அவங்களுக்கு வந்து அகிம்சையின் பிறப்பிடமே இங்கே தான் ஏற்பட்டிருக்கணும். இங்கே ஏற்பட்டு அதை தான் வந்து ஆயுதமாக வச்சு நம்ம வந்து சுதந்திர போராட்டத்தை மீட்டெடுத்தோம்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து அகிம்சையின் பிறப்பிடமே நம்ம தமிழ்நாடு தான். மென்மையான முறை தான். அகிம்சைக்கு இன்னொரு பேர் என்ன? மென்மையான முறை, மென்மையான அணுகுமுறை, அதை துன்பப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது. அதனால் சொல் வன்முறை அது வந்து எங்கே கெட்ட வார்த்தை போடக்கூடாது. ஒருத்தர்ட்ட அகிம்சை என்கிற பண்பு இருக்கிறதா அப்படின்னா அதன் அளவுகோல் என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? கெட்ட வார்த்தை போடுறாரா அப்படின்னா கெட்ட வார்த்தை அவர் போடப்படும். மனசளவுலையாவது கெட்ட வார்த்தை போடுறாரா, மனதுக்குள்ளேயாவது ரகசியமாக கெட்ட வார்த்தை போடுறாரா இல்லை அப்படின்னு நீங்களே உங்களுக்கு சான்றிதழ் கொடுத்துக்கோங்க. சுய பரிசோதனை நிகழ்த்தி கொள்ளுங்கள். இல்லை நான் கெட்ட வார்த்தையே போடல, அடிக்கடி வரும் கெட்ட வார்த்தை, ஓனரை பிடிச்சி திட்டுவேன், அல்லது மேலதிகாரியை பிடிச்சி திட்டுவேன், எனக்கு கீழே உள்ளவங்களை வந்து திட்டுவேன், அது வரதான் செய்யும். அப்படின்னா உங்ககிட்ட அகிம்சை என்கிற பண்பு இல்லை என்று அர்த்தம். நீங்கள் வந்து அகிம்சை என்கிற ஆயுதம் உங்களிடம் இல்லை, தற்காப்பு ஆயுதம், அந்த கவசம் உங்களிடம் இல்லை என்று பொருள். நீங்கள் கவசம் இல்லாமல், பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறீர்கள். அகிம்சை என்பது ஒரு பாதுகாப்பு கவசம். அந்த பாதுகாப்பு கவசம் இல்லாமல் நீங்கள் இருக்கிறீர்கள். பாதுகாப்பற்ற நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு எப்படி வேண்டுமானாலும் ஆபத்து வரலாம், அழிவும் வரலாம். எச்சரிக்கையாக இருங்கள். அந்த பாதுகாப்பு கவசத்தை அணிவதற்கு தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு நிறைய நுட்பங்கள் இருக்கிறது. அந்த பாதுகாப்பு கவசத்தை அணிவதற்கு ஏன் இதை அணிந்து கொள்ள வேண்டும், இதை வைத்து நான் எப்படி என்னை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பது பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதனால் வந்து சொல் வன்முறை, அதுதான் அகிம்சையின் சொல் வன்முறை இல்லாமல் இருக்க வேண்டும். சொல் வன்முறையை முதலில் உங்களிடமிருந்து அகற்றுங்கள். மனதிற்குள் கூட கெட்ட வார்த்தை போடாதீங்க. அதுதான் வந்து சொல் வன்முறையிலிருந்து ஒரு அடிப்படையான பாதுகாப்பு. வன்முறையை கையில் எடுக்காதீங்க. அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக முன்னேறவே முடியாது. நாம் பின்தங்கி போனதுக்கு அதான் காரணம். நம்மை அடிமைப்படுத்தினார்கள். அப்போ வந்து நம்ம மனதுக்குள் கெட்ட வார்த்தை போட்டோம், மனதுக்குள் புழுங்கினோம். அதுதான் நம்ம வீழ்த்தப்பட்டது. நம்ம வீழ்த்தியவர்கள் கெட்ட வார்த்தை போடாமல் இருந்தாங்க, அவங்க முன்னேறி போயிட்டாங்க. அதனால் வந்து நம்மளை கெட்ட வார்த்தை போட வைக்கணுங்கிறக்காக தான் இந்த தாக்குதல்கள். அதனால் அகிம்சை என்கிற பாதுகாப்பு கவசத்தை அணிந்து கொண்டு நாம் மேலும் மேலும் முன்னேறி கொண்டே செல்ல வேண்டும்.